Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம பார்க்குற அற்புதமான ஒரு மூலிகை இது வந்து நேச்சுரல் ஷாம்பு. நம்ம பாரம்பரியமாக உபயோகப்படுத்திட்டு இருந்தால் அரப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓரளவுக்கு 90s kids எல்லாத்துக்குமே தெரியும், இப்போ இருக்கிறவங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அரப்பு செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைக்கு அந்த காலங்களில் இதைத்தான் நம்ம பறித்து ஆட்டி நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிப்போம். நல்லா ஆட்டணும் அப்படின்னா நல்லா பொது பொதுன்னு அப்படியே நல்லா நுரையா பொங்கி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தொட்டியில் வச்சு விட்டுட்டோம்னா போதும். பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 6 மாதத்துக்கு மேலான பிளான்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் வந்து டபுளாக இருக்குது, சிங்கிளாகவும் இருக்கும். ஆனால் ஒரு அடிக்கு தான் பிளான்ட் வரும். பாருங்கள், ஒரு அடிக்கு தான் பிளான்ட் வரும். நம்ம இதுக்கு மேலே வளர்க்க முடியாது இந்த கவரில். இது வந்து நம்ம வீட்டில் சும்மா வெறும் இலை மட்டும்தான் நம்ம உபயோகப்படுத்துவோம் இதில். இதை வந்து நம்ம வீட்டில் ஒரு தொட்டிலேயோ இல்லை ஏதாவது வேஸ்ட் லேண்ட்லேயோ அந்த மாதிரி வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த இலையை நம்ம பறித்து பறித்து உபயோகப்படுத்திக்கலாம். அதோட இப்போ வந்து இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல் ஷாம்பு, அப்புறம் வந்து இந்த நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஹேர் ஆயில் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்குறீங்க. நிறையா நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் அது பண்ணுறீங்க. அவங்களுக்கெல்லாம் இது யூஸ் ஆகும். இதை வந்து நீங்கள் வளர்த்துட்டிங்கன்னா இது ரஃப்பாக வளரக்கூடியது தான். ஒன்றும் பெருசாக இதில் பூச்சி தொல்லை அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. இது பாட்டுக்கு அந்த ஒரு காடு மேட்டில் வளர்கிற மாதிரி செடி. இதை வந்து நீங்கள் வாங்கி வச்சு வளர்க்குறக்கு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தண்ணி மட்டும் ஊற்றிட்டே வந்தோம்னா போதும். இந்த இலையை வந்து நம்ம அப்பப்போ பறித்து நம்ம மிக்சிலேயே போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு தலைக்கு அப்ளை பண்ணி குளிக்கலாம். முடி உதிரவே உதிராதுங்க. அந்த மாதிரி ஒரு அப்போ இருந்தவங்களுக்கு எல்லாம் நிறைய முடி இருந்ததுக்கு காரணம் இந்த அரப்பு சீகக்காய் தான். சீகக்காய் கூட ஒரு சிலருக்கு ஒத்துக்காது, அந்த நெடி ஒத்துக்காது. ஆனால் அரப்பு வந்து அவ்வளோ கூல். நம்ம தலைக்கு வந்து தேய்ச்சி குளிக்கும்போது அவ்வளோ கூலாக இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா அப்படியே முழுக்க தடவிடுவேன். தலையில் தேய்ச்சிட்டு அப்படியே முகத்துக்கெல்லாம் தடவிடுவேன். தடவிட்டு குளித்தோம் அப்படின்னா அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். நம்ம ஸ்கின் எல்லாமே அந்த டெட் செல்ஸ் எல்லாம் போய் அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இது. அரப்புன்னு சொல்லுவாங்க, சில இடங்கள்ல உசிலை மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம பாட்டில் வளர்க்குறது தான். இந்த லீஃப் மட்டும் நம்ம எடுத்துகிட்டே இருக்கலாம். ஹேருக்கு நீங்கள் தேவை, குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணணுன்னா ஒரு 2 மரம் கூட நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இலை நமக்கு அதிகமாக தேவைப்படும் இல்லையா? அதனால் இது நம்ம அப்படியே பறித்து மிக்சியில் அரைச்சிட்டு தலைக்கு உடம்புக்கு எல்லாத்துக்குமே தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நேச்சுரல் ஃபார்மிங் விரும்புகிறவங்க, இந்த அரப்பு தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். இது நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.